கருத்தரங்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அடிகளாருக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி, எங்களை நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற முனைவர் அன்புக்குரிய சசிகுமார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், அதிலே அழகாய் உன்முகம் கண்டேன் என்று சொல்லுவார். யுகங்களெல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போதும் உன் முகமலரில் மட்டும் ஒரு முதுமை வராது கந்தா, முதுமை வராது. அத்தகைய முருகப்பெருமானுக்கு முத்தமிழ் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வேதங்கள் பாடும் வேலனும் நீயே, வேதங்கள் பாடும் வேலனும் நீயே, நீதியின் தேவா நிர்மல ரூபா, நிரந்தர சுகமே அருள்வாய் நீயே, திருவடி சரணம் கந்தா வரந்தா, திருவடி சரணம் கந்தா. வேதங்கள் பாடும் வேலன், இதுதான் என்னுடைய தலைப்பு. அதாவது நம்ம யாவருக்கும் தமிழ் மரபுப்படி வேத மரபுப்படி மகனாக வந்து தந்தையின் கடன் தீர்க்கும் இந்த கைலாய குகை தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிறது. அந்த கைலாய குகையிலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிற அந்த முருகப்பெருமான் தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் இருக்கிறார். இந்த சங்க இலக்கியங்களிலே இந்த கைலாய குகை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொதிகை தென்பொதிகை மலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சுருளி மலை என்றும் சுருளி மலை என்றும் அதில் ஓடிக்கொண்டிருக்கிற அருவி சுருளி ஆறு என்றும் சொல்லப்படுகிறது. இமயமலை வடக்கில் உள்ள வடக்கு எல்லையில் உள்ள இமயமலையை ஒத்த ஓங்கார வடிவத்திலே, அதே ஓங்கார வடிவத்திலே இந்த தென்பொதிகை மலை அமைந்திருப்பது மிகப்பெரிய சிறப்பு. அந்த தேனி மாவட்டத்தில் கைலாய மலை, அதே கைலாயம், அந்த கைலாயம் ஒரு ஒரு முறை சிவபார்வதி திருமணம் நடைபெற்ற பொழுது உலகம் சமநிலை, அதாவது நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் தேவர்களும் அத்தனை தேவர்களும் அங்கு சென்று விட போகும்போது அந்த இடத்திலே உலகம் சமநிலை தாழ்வு ஏற்றம் தாழ்வா வரும் பொழுது அங்கிருந்து அகத்திய முனிவரை சிவபெருமான் அனுப்பி இந்த தென்பொதிகை மலைக்கு அனுப்பி சமநிலைப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அகத்திய முனிவருக்கு மனதில் ஒரு குறை, திருமண காட்சியை நான் பார்க்கவில்லை என்று சிவபெருமான் திருமண கோலத்திலே இந்த தென்பொதிகை மலைக்கு வந்து கைலாய மலைக்கு வந்து காட்சி தந்ததாக சொல்லப்படுகிறது.
அது மட்டுமல்ல, இந்த இங்க ஏகப்பட்ட அதிசயங்கள், விஞ்ஞானத்துக்கு சவால் விடக்கூடிய செய்திகள் எல்லாம் இருக்கு. அதுல பல சித்தர்கள் உருவமாக அருவமாக இமயமலையிலிருந்தும் இங்கும், இங்கிருந்து அங்கும், அங்கிருந்து இங்கும் வந்து செல்வதாக அங்கு இருந்து ஆய்வு செய்த பல சித்தர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், சுவாமிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி மதுரைக்கு செல்வதற்கு முன்பாக இங்கு வந்து சுருளி மலைக்கு வந்து இந்த அருவியிலே அருவியிலே நீர் அருந்தி அங்கு இருந்துவிட்டு அங்கு சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு ஓசை நயத்துடன் இனிய இசை நயத்துடன் ஓடி வரும் சுருளி மலை அருவியும் அதனுடைய மூலிகை மருத்துவ குணங்களும் அடுத்தடுத்த குகைகள், அடுத்தடுத்த குகைகள், அந்தந்த குகைகளுக்கு தகுந்த வசந்த தீர்த்தங்கள், அந்த வசந்த தனித்தனி வசந்த தீர்த்தங்கள், கன்னிமார்களுக்கான குகைகள், தனித்தனி குகைகள், அந்த கன்னிமார்களுக்கான தனித்தனி தீர்த்தங்கள், இப்படி அதிசயங்கள் அங்க இருக்கிற அதிசயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். தேவலோக பெண்கள், அப்சரஸ், கன்னிமார்கள் எல்லாம் நடமாடிய கால் தட ரேகைகள் அங்கே இருக்கக்கூடிய பாறைகளிலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது இந்த இங்கு வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கிற மாவூற்று, அந்த மாவூற்று அந்த சுவை இருக்கிற அந்த மாவூற்று சுவை இருக்கிற அந்த மாவூற்று அங்கே போடப்படுகிற கல், அங்கே விழுகிற தண்டு, இலை, கிளை, இவைகளெல்லாம் கல்லாக மாறுகிற அதிசயம். விஞ்ஞானத்துக்கு சவால். ஒரு காலகட்டத்தில் அங்கே விழுகிறதெல்லாம் கல்லாக மாறிவிடுகிறது. அந்த மாவூற்றில் அங்க ஓடிக்கொண்டிருக்கிற வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த மாவூற்று நதியை இறங்கி நடக்கும் பொழுது நம் கால் வழுக்குவது கிடையாது, பாசனம் இங்கே சேர்வதில்லை. அங்க இருக்கக்கூடிய அந்த பாறைகளில் பாசம் படிவதில்லை. இப்படி எத்தனை அதிசயங்கள் இந்த நீ. அது மட்டுமின்றி பல்வேறு சிறப்புகள் அந்த மலையில காணப்படுகிறது. திருமுருகாற்றுப்படையில மலைகள் அனைத்தும் முருகனுக்கே சொந்தம் என்று சொல்லப்படுகிறது. அது தென்பொதிகை மலை வந்து ஆஹ் முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட போது மலை அரசன் முருகனுக்கு சீதனமாக கொடுத்த மலை என்று சொல்லப்படுகிறது. இந்த மலை ஏன் இந்த மலை முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் பதினெட்டு சித்தர்களும் தவம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நீயே என் வாழ்வுக்கு கதியானவன், நிலையாக என் வாழ்வில் துணையானவன் என்று சொல்வார். இந்த கதி அப்படின்னு சொன்னா என்ன கதி? கதி என்பது என்ன? பாடலோடு போய்விடுவதல்ல. கதி என்பது ஒரு மரணத்துக்கு பின்னைய நிலை. ஒருவருக்கு ஒரு பிள்ளை இருக்கிறது, ஒரு ஒரு சிலருக்கு மகள் இருக்கிறார்கள், மகன் இருக்கிறார்கள். அவர் இறப்புக்கு பிறகு மகன் அந்த கடமை செய்ய வேண்டும். பித்திருக்கடன், இந்த மூன்று கடன் உண்டு. தேவகடன், ரிஷிகடன், பித்திருக்கடன். இந்த பித்திருக்கடன் தீர்க்கவில்லை என்றால் அந்த ஆன்மாவில் ஒரு அமைதி ஏற்படாது என்று சொல்வார்கள் வேத முறைப்படி, வைதிக முறைப்படி. ஆனாலும் இந்த தமிழ் மரபுப்படியும் அது சொல்லப்படுகிறது. அதனால அந்த மகன் இல்லை என்றாலும், மகன் இருந்தும் அவர் வெளிநாட்டில் இருக்கிறார், கடைசி காரியம் செய்ய வரல, அப்போ அந்த நேரத்தில் சுருளிமலை அருவியிலே போய் அந்த கடன்களை செய்யும் பொழுது முருக பெருமானே வந்து அந்த இறந்தவனுடைய மகனாக இருந்து அந்த க- காரியங்களை எல்லாம் செய்து கொடுப்பதாக, தந்தைக்கான கடன்களை எல்லாம் மகன் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய ஸ்தானத்திலிருந்து முருகப்பெருமான் செய்து கொடுப்பதாக சொல்ல நம்பப்படுகிறது. அங்கு இருக்கிற அத்தனை ஒரு பேரும் சென்று கொண்டிருக்கிறார்கள், பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள். கல்யாண தீர்த்தம் இருக்கிறது, திருமணம் உடனே அங்கு போய் கொண்டிருக்கிறார்கள். மேலும் பல அதிசயங்களை கொண்ட இந்த மலை சிறப்புக்குரியது. அதனால் ஆய்வுக்கும் உரியது, ஆயிரம் ஆண்டு தொன்மையானது. அதனால் இந்த ஆய்வு சிறப்புக்குரியது, முக்கியத்துவம் வாய்ந்தது சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி பெருமக்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.